Hi, welcome to our channel. இன்றைக்கி vendaikai poriya பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு கூட இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. வெண்டைக்காய் குட்டி குட்டியாக நறுக்கி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. அப்போ தான் அதில் இருக்கிற பிசுபிசுப்பு தன்மை வந்து போகும். அது போன அப்புறம் எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். பாருங்கள், கரிஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் நார்மலாக இருக்கணும். இதை மாற்றி வச்சுட்டு இன்னொரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடாகிற டைமில் வந்து நீங்கள் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். எனக்கு உளுத்தம் பருப்பு போட பிடிக்காது, அதனால் நான் வந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டும் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் வந்து கறிவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாயை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் பிடிக்குன்னு போட்டு நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு வரமிளகா போட பிடிக்குன்னா அதையும் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நாலஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூடி தேங்காய் நான் போட்டிருக்கேன். ஏன்னா என்கிட்ட இருந்த வெண்டைக்காய் வந்து கம்மி தான், அதனால் நான் அந்த மாதிரி போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து நீங்கள் வெண்டைக்காய் அதிகமாக இருந்தாலும் சரி கம்மியாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி பண்ணும்போது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அந்த தேங்காயை நீங்கள் அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூளும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா ஒரே இடத்துல வந்து அந்த மஞ்சத்தூள் இருக்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காய் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ரொம்பவே ஒரு சட்னி மாதிரி ஆயிரும். ரொம்ப கொதித்து ஓவராக பாயில் ஆயிரும். அதனால் அளவாக தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். ஹை ஃப்ளேமில் நல்லாவே இந்த மாதிரி ஆயிரும். வெண்டைக்காய் உடையாமல் இருக்க பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஈவினிங் வாக்கில் நல்லா மழை பெய்கிற மாதிரி இருந்தது. ஆனால் மழை இல்லை, லேசான தூறல் தான் இருந்தது. அப்போவுமே நல்லா இருந்தது கிளைமேட்டு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் மழை. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.